காவல்துறை அதிகாரிகளை ஹேண்டில் பண்ணுறதுல நம்ம தமிழ்நாட்டில் வந்த சீஃப் மினிஸ்டர்ஸ் காமராஜர்லாம் எப்படின்னா அவங்கள பார்த்தா பயப்படுவார். ஏன்னா அவருக்கு படிப்பு கம்மி, இவங்கெல்லாம் அதிகம் படித்தவங்க. அவங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருவார். யாராச்சும் அந்த கட்சிக்காரங்க கம்ப்ளைண்ட் பண்ணால், ஏய் படித்தவங்கப்பா, நம்ம வந்து அவங்க கிட்டக்க போகக்கூடாது, அவங்க சரியாக தான் செய்வாங்க அப்படின்னு ரொம்ப மரியாதை கொடுத்து முழு சுதந்திரம் அவருக்கு வந்து கொடுத்தாங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை. அண்ணாதுரை வரும்போது கூட என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே பல பேட்டியில் சொல்லியிருக்கேன், அண்ணாதுரையை கைது பண்ணவர் ஐஜி அருள். ஐஜி அருள்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பெரிய இந்த பேர், அதாவது காட்ஃபாதர் மாதிரி. அவ்வளவு நேர்மையாக, அவ்வளவு கடுமையாக நடக்கணும், ஸ்ட்ரிக்டாக நடந்துக்குவார். அவர் வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தும்போது அண்ணாதுரை அரெஸ்ட் ஆகும்போது ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அண்ணாதுரை தோளில் துண்டு போட்டிருந்தார். அந்த துண்டை லத்தி கம்பை வச்சு எடுத்தார் மேலே. அப்போ கூட வந்த கருணாநிதி மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்து, உன்னை விட மாட்டேன், நான் ஆட்சி வந்தால் நீ காலின்னு எல்லாம் அவர் முன்னாடியே பேசினார். அவர் இது பண்ணோன்னா அண்ணாதுரை கையை காமிச்சிட்டு போயிட்டார். போனதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்துட்டாங்க திமுக. அப்போ அண்ணாதுரைகிட்ட கருணாநிதி கேட்டார், எனக்கு போலீஸ் மந்திரியாக போடுங்கன்னு. ஏன்னா கக்கன் வந்து போலீஸ் மந்திரி, அதுக்கு முன்னாடி கக்கன் ரொம்ப நேர்மையானவர், போலீஸுக்கிட்ட கரெக்டாக சட்டப்படி என்ன பண்ணுறாங்களோ முழு சுதந்திரம் கொடுத்தார். அந்த போலீஸ் மந்திரி அவர் கேட்டார். அப்போ அண்ணாதுரை சரி சரி அப்படின்ட்டு இதை மனசில் வச்சு அந்த ஐஜி இவரை ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லியே கேட்டார்.
இதை மனசுல வச்சுட்டு தான் கேட்டாரா?
ஆனால் அவர் அண்ணாதுரை சரி சரின்ட்டு போலீஸ் துறையை அவரே வச்சுக்கிட்டு பொதுப்பணித்துறையை கொடுத்தார். இப்போ கருணாநிதி போய் கேட்டார், என்ன இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அண்ணா அப்படின்னாரு. அவங்கெல்லாம் அதிகாரிகள், அவங்கள பழி வாங்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது அப்படின்ட்டு அதே அதிகாரியவே ஐஜியாக போட்டார். தன்னிடம் தோளில் இருந்து தூக்கின இவங்களையே பதவி போட்டார். அப்போ அண்ணாதுரை இருந்தவரை அது வந்து ரொம்ப இதுவாக இருந்தது. கருணாநிதி யார் அவங்கெல்லாம் எப்படின்னா பதவியை கொடுத்தா செய்வாங்க.
அதுக்கு அவரோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது சார்? அருளோட ரியாக்ஷன்?
இப்போ இருக்கிற ஐபிஎஸ் ஆஃபீஸர் மாதிரி இல்லை. இப்போ அன்னைக்கு இருக்கிற ஐபிஎஸ் பதவிக்கு அலைய மாட்டாங்க, பதவியை கொடுத்தா கரெக்டாக செய்வாங்க. ஆனால் ரொம்ப கரெக்டாக செய்வாங்க. அதனால தான் அண்ணாதுரை வந்து நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோம், இந்த மாதிரி அதிகாரியை போட்டால் தான் லா அண்ட் ஆர்டர் கரெக்டாக இருக்கும், சட்டம் ஒழுங்கு நமக்கு நல்ல பேர் கிடைக்கும், இவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு மூளையை யூஸ் பண்ணி போனார்.